அந்த மொழியில் சொன்னால் தான் வருவார் அந்த மொழியில் சொன்னவரெல்லாம் கிடையவே கிடையாது அவர் அவர் மொழியில் சொன்னால் கடவுள் வருவார் தமிழில் சொன்னீங்கன்னா சீக்கிரமாகவே வருவார் உண்மை சார் அருணகிரிநாதர் பாடினார் எப்படி கூப்பிட்டார் நினைக்கிறீங்க வேத மந்திரங்கள் எல்லாம் இல்லை தமிழ சொன்னார் வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனேயி வருக என் கண் வருக உயிர் வருக அபிராமா இங்கு வருக அரசே வருக மூளை உங்க வருக சூடிட வருக என்று பதிவினோடு கோசலை புகழ வருமா என் சொல்லும் அதே பக்கத்துல மயில் வந்து உட்காந்து ஏய் அந்த அவங்ககிட்ட விடறது இருக்கு பாருங்க அவனை பார்த்த அந்த ஏகாந்தம்னு ஒரு சொல்லு இருக்கு வட அந்த ஏகாந்தம் அது தமிழில் பேரின்பம்னு சொல்லலாம் அப்படி அவனை பார்க்கும்போது நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்க மந்திரம் கஷ்டப்பட்டு மனப்படணும் அதெல்லாம் கிடையாது அப்படி நீங்கள் போறீங்க திருவரங்கத்தில் அவனை உள்ள பார்க்குறீங்க பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமல செங்கன் அச்சுதா மலரேரே ஆயர்த்தம் கொழுந்தே எனும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகம் ஆளும் அச்சுவை பெருணும் வேண்டே நரங்கமா நகருள்வானேன்னு சொல்லி பாருங்களேன் ஏ வாடா வைகுண்டத்துக்குன்னு கூட்டு போயிடுவார் ஆ சார் நம்ம தான் சொன்னாங்க என்னன்னு வள்ளலார் பாடினார் நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து ஊற்றடும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து யார் ஒருவர் இறைவனை வணங்குகிறார்களோ அவர்களிடம் இறைவன் வந்து நிற்பார் நீங்க நானும் தப்பாத்துக்காதீங்க